உனக்கு இணை இல்லை உவமைகள் இல்லை தனித்திடம் ஊனை தோழுதால் துன்பமே இல்லை ஆதி இறையோனே ரஹ்மானே மரையோனே ஓ ஆற்றல் மீதும் அல்லா உன்னை, குர்பானி மற்றும் சதக்கா அக்கிகா ஒரு ஆயில் காப்பீடு அக்கிகா ஒரு சுண்ணத்தாகும் வெளி மாநிலத்தில் ஒரு ஆடு ஆறாயிரத்தி நூறு மட்டுமே பெரிய பிராணியின் ஒரு பங்கு ஆயிரத்தி எழுநூறு மட்டுமே அக்கிகா பிராணியை வாய்ப்பிருந்தால் உங்கள் கைகளால் அறுப்பது மிக நல்லது அதற்கு வாய்ப்பில்லாவிட்டால் விரும்பியவர்கள் எங்களை அணுகவும் இந்த அக்கிகா கறி ஏழைகளுக்கு பங்கிடப்படுகிறது நமது ஒவ்வொன்று சொல்லியாளர் சொல்லிகள் கதையும் அம்மாபா يشهد لي سري ويسرني أمري وأحمد بلساني سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم ألهمنا مراش أمورنا وأعوذ من شرور أنفسنا ومن سيئات أعمالنا قال الله سبحانه وتعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوء فلا مرد له صدق الله مولانا العظيم وقال النبي صلى الله عليه وسلم من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه பெரிய நம்முடைய நன்மையும் தீமையும் நம்முடைய வாழ்க்கையும் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு உரிமையை அல்லாஹ மனிதனுக்கே கொடுத்திருக்கிறான் மனிதன் விரும்பினால் வெற்றியை தேடலாம் அதற்குரிய பாதையை தேர்வு செய்யலாம் அல்லாஹ் வெற்றியே தருவாங்க மனிதன் அதற்கென்று ஒரு முயற்சி செய்யவில்லை என்று சொன்னால் கண் போன போக்கில் மனம் போன போக்கில் மக்கள் போகிற போக்கில் நாடு போகிற போக்கில் அல்லது தனக்கென்று ஒரு தனி பாதை அமைத்துக்கொண்டு என் வழி தனி வழியின் போடுறது இதெல்லாம் நாசத்தை உண்டாக்குற விஷயம் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும் முழு உம்மத்தையும் பாதுகாக்கணும் ஒரே வழிதான் என்று சொன்னால் மட்டும் பத்தாது அந்த வழியில் நான் இருக்கிறேனா நான் தான் பார்த்துக்கிறேன் நான் எந்த வழியில போயிட்டு இருக்கிறேன் எனக்கு என்று சில விதிகள் எனக்கு என்று சில சலுகைகள் என்று நானே எடுத்துக்கொண்டால் நான் போற வழி சரியான வழியா இருக்காது அல்லாஹ் விதித்தது விதி அல்லாஹ் வழங்கியதுதான் சலுகை அல் ஹலாலு ஹராமு

ஒரு காரியத்தை நன்மை என்று முடிவு செய்வதும் அல்ல தீமை என்று தீர்மானிப்பதும் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க நான் போய் சொல்லணுமா உண்மையை சொல்லணுமா அப்படிங்கறத ஒரு முடிவு அல்லா செஞ்சுதான் இன்னொரு முடிவு நான் செய்யணும் அல்ல எதை முடிவு செய்தாலும் அதை அறிவதற்கு பேர் நான் சரியான முடிவு செய்யறேன் அதுக்கு பேர் அமல் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க காதல் பாயும் ரமான் பாயும் சண்டை போட்டுக்கிறாங்க வச்சுக்கணும் சண்டை போடக்கூடிய இடத்துல என்ன செய்யணும் இப்படி உண்மையை சொல்லியா போய் சொல்லியா உண்மையை சொல்லி சண்டை தான் வரும் உண்மையை சொன்னால் சண்டை தான் வரும் அப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியாது புருஷ முடியாடி சண்டை போட்டாங்க புருஷ முடியாடி சண்டை போடுறாங்க இப்போ நான் சமாதானம் பண்ண போறேன் இப்போ பண்ண என்ன சொல்லுவான் புருஷனை பற்றி குறை சொல்லுவான் புருஷன் என்ன செய்வான் பொண்ணாடி குறை சொல்லுவான் இப்போ நான் என்ன செய்யறது அஜர்த்து நான் போய் உள்ளதை உள்ளபடி பேசுனா என்ன ஆகும் நான் ரொம்ப நல்லவன் நான் ரொம்ப நேர்மையானவன் நான் அல்லாவுக்கு பயந்தவன் சொல்லி நான் விலகி பேசுறேன்னா நான் இந்த இடத்துல ரெண்டு விஷயத்த பார்க்கணும் ஒண்ணு இங்க அல்ல அவனுடைய கட்டளை என்னன்னு பார்க்கணும் அல்ல உண்மையை பேச சொன்னான் ஒரு ஆள் உண்மையை பேச சொல்லுகிறது நபி உண்மையை பேச சொல்றாங்க ஆனா இங்க அல்ல பொய் பேச சொல்றோம் என்ன செய்யணும் இங்க பொய் தான் பேசணும் இங்க உண்மையை பேச ஆ நான் அப்படியே உண்மையை பேசுவேன் நீ சித்தலா பண்ற எத்தனை குடும்பங்கள் பிரிந்து விடுகிறது பிரிதா இல்லையா குடும்பங்களை பிரிப்பதற்காக நாம் பேசுகிறோம் குரா சொல்கிறான் வ இன் கிறிஸ்தும் ஷிகா நீங்கள் பயந்தால் அந்த இருவருமே பிரியவா கலை என்று நீங்கள் பயந்தால் சொல்ல அசு ஹகமம் மீன் அஹலிஹி என்ன செய்யுங்க அவங்கள இருந்த ஒருத்தர் இவங்கள்ல இருந்த ஒருத்தரை நீங்க நியமிங்க நியமிச்சு அவன் எப்படி எடுக்கணும் தெரியுமா நீ யுரியதா அந்த இருவரும் இந்த இருவரும் யாரு தெரியுமா ஒன்று கணவன் மனைவி அவங்க சேர விரும்பல அவங்க சேர விரும்பல அந்த ரெண்டு பேருமே கணவனும் சரி மனைவியும் சரி பிரச்சனையை விரும்புறாங்களா அல்லது சேர விரும்புறாங்களா சொன்னா ரெண்டு பேர் ஏதாவது தெரிய செய்வாங்க பிரிதான் விரும்புவாங்க நல்லா கரெக்டா சொல்றீங்க ரெண்டு பேர் யாராவது தெரு பிரிதான் விரும்புவாங்க அப்போ இந்த ரெண்டு பேர் நல்ல யாரும் சொல்ல தெரியுமா கணவன் மனைவி சொல்லல யாரும் சொல்றான் இந்த சேர்த்து வைக்க வந்தான் பாருங்க இவன் இந்த ரெண்டு பேரும் கணவன் வீட்டுல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டீங்க மனைவி வீட்டுல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டீங்க ரெண்டு பேரையும் வச்சு அஜித் பேசுறாரு அவங்க படுத்துல பாடு இருக்க அல்லா சொல்றான் அவங்க ரெண்டு பேரும் யார் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேச வந்த ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல வரணும் என்ன வரணும் ரெண்டு பேரும் சேர்த்து பிரிச்சு வச்சிடலான்டா ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்த்து வைக்கிறதுங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல வரணும் அதுக்கு பேசணும் அப்ப என்ன செய்யுதுன்னா நீங்க முதல்ல யார்கிட்ட பேசணும் அவங்கள்ட்ட பேசணும் அந்த ஆள் தகுதி உள்ளவராக இருந்தா நீங்க கூப்பிடணும் தகுதி இல்லாத ஆளா இருந்தா வேணாம்னு சொல்லிடணும் இது பசாத் கேஸ் இது பித்னா பாட்டி இது யார் முடிவு செய்யணும் நூறு லாசம் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது அவர்கிட்ட கோச்சிக்குவாரு ஆனால் நீங்க முடிவு செய்யணும் யாரை வச்சு பேசுறது இங்க பொய் சொல்றவன் நல்லவனா உண்மையை சொல்ற நல்லவனா பெரியவர்களே முஸ்லீம் முஸ்லீம் சேருவதற்கு ஆயிரம் பொய் சொன்னா கூட நீ நல்லத முஸ்லீம் முஸ்லீமை பிடிக்கிறதுக்கு உண்மை சொல்லி கெட்டவன் ரிவாயத்துகள்ல வருது அதிசல வருது அல்ல நமக்கு இந்த விளக்கத்தை நசிவாக்குவான பொய் சொல்லியாவது முஸ்லீம்களை சேர்த்து வையுங்கள் முஸ்லீம்கள் பிரிவினை உண்டாக்கிறாதீங்க கலவரமல்ல பிரிவினை உண்டாக்கிறாதீங்க இதை விளங்கணுமா இல்லையா இதை விளங்குறதுக்கு என்ன பேரு சரி விளங்கின பிறகு நம்ம அதை செய்யறோம் இல்ல அதுக்கு என்ன பேரு அதுதான் அமல் அதை விலங்கி செயல்படணும் ரசூல்லா சாசன் காலத்துல ஒரு சாராருடைய ஜக்காத்தை வசூலிப்பதற்காக நிபுசல்லா செல்லம் ஒரு சகாதி அனுப்பி வச்சார் நீ போய் ஜக்காத்தை வசூலிச்சுட்டு இவர் ஜக்காத் வசூலிக்க செல்கிறார் ஜக்காத்தை வசூலிக்க வருகிறார் என்ற விஷயத்தை அந்த மக்கள் கேள்விப்பட்டு மனு முஸ்தலம் என்ற கூட்டக்கார் அவங்க பேர் மனு முஸ்தலம் அந்த குடும்பத்துக்கு பேர் அந்த மனு முஸ்தலம் கேள்விப்பட்டாங்க இந்த மாதிரி ரசூனுடைய ரசூல் ரசூல்ன்னா தூதர்னு அர்த்தம் ரசூலுடைய ரசூல்னா தூதருடைய தூதர் ரசூல்லாவுடைய தூதர் வருகிறார் யாருக்காக எங்கிட்ட வருகிறார் ஜக்காத்தை வசூலிக்கு வருகிறார் என்ற விஷயத்தை தங்களுக்குள் பேசிக்கொண்டு இதை தனக்கு ஒரு சந்தோஷமாகவும் தனக்கு பெருமையாகவும் கருதி அவங்க எல்லாம் ஒரு முடிவு செஞ்சாங்க நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த ரசூலுடைய ரசூலை அல்லாஹ்வுடைய தூதருடைய தூதரை ஊர்ல இருந்து ஊருக்கு வெளியே போய் நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன செய்யற வர வரவேற்பு கொடுத்து கூட்டிட்டு வந்து உங்களுக்கு ஜக்காத்து எது வேணும் பார்த்து சொல்லி சந்தோஷப்படுத்தி அனுப்பி வைக்கணும் யாரும் சந்தோஷப்படுத்துறதுக்கு அல்லாவா சந்தோஷப்படுத்துறதுக்கு யார் சந்தோஷப்படுத்துறதுக்கு நபியே அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் முடிவு செஞ்சு இவங்க எல்லாம் சேர்ந்து தயாரிப்போட ஊருக்கு வெளியே வர்றாங்க பாருங்க நல்லா நல்லா கவனிங்க மூடி பார்த்தா கூட நீங்க கவனிமா கேட்கறீங்கன்னு அர்த்தம் என்ன பாருங்க புரியுதா என்ன செய்யத்தை ஒருத்தர் பார்க்கலாம் அவன் பார்க்கறான் அவங்களுக்கு என்னன்னா நீங்க சேர்ந்து பிடிக்காது இதாவது பண்ணணும் வித் இது நாடு உடனே என்ன பண்றான் நேரா வரான் எங்க வரான் தெரியுமா தண்ணிய புறப்பட்டு அவங்க ஒரு குதிரையை எடுத்துக்கிட்டு ஸ்பீட வரான் எப்பவுமே சொல்லுவாங்க ஜோ தன்ஹா ஆயேகா ஓ தன்ஹா ஹோ ஜாயேகா எவன் தனியா வர்றான் அவன் தனியாவே ஆயிடுவான் பெரும்பாலும் தனியா வர்றவன் சைத்தானதா இருப்பான் தனியா வர்றவன் சைத்தானதா இருப்பான் இவன் தனியா வந்து அவள் வேகமா வராதுல்ல யாரு இதற்காக வசூலிக்கிறதுக்கு அவர்கிட்ட போய் சொல்றான் விலகு விலகு ஏம்பா நான் அதை சொல்ல அவருடைய வேலைக்காக போறேன் நான் எல்லா வேலைக்கு போறேன் சொல்றதை கேட்டுப்போ என்ன விஷயம் அவங்க எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க என்ன ரெடி ஆகிட்டு இருக்காங்க நீ வருவதற்கு முன்னாலேயே ஊருக்கு வெளியே வந்து உன்னை கொலை செய்ய தயாராகிட்டாங்க எப்படி பிளேட்டு அப்படியே மாத்தினா இவர் ஒரு தனி மனிதர் செய்தி இந்த செய்தியை கேட்ட உடனே இவன் வேகமாக குதிரையை திருப்பி கொண்டு உயிரை காப்பாற்றணும் யாத்தப்படாது ரசூல் அல்லாஹி போய் சொல்றார் யார் ரசூல் அல்லா சல்லா அலி செல்லம் பனு முஸ்தல நீங்க நினைச்சீங்க ரொம்ப நல்லவங்க நீங்க நினைச்சீங்க மூமின்கள் நீங்க நினைச்சீங்க உங்களுக்கு ரொம்ப கண்ணி கொடுப்பாங்க நீங்க நினைச்சீங்க என்ன வரைய இருப்பாங்க ஆனா விஷயம் அப்படி இல்ல நான் செய்தி கேள்விப்பட்டேன் உயிரை காப்பாத்திக்கிட்டு வந்திருக்கனே அவங்க என்னை கொலை செய்ய தயாராகிட்டு தூதரை கொலை செய்வது ஒரு குற்றம் அதுவும் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் ஜக்காச வசூல் செய்ய போறது போறவர் கொலை செய்வது அதை விட பெரிய குற்றம் நபிசுல்லா அஸ்லம் உடனே சொன்னாங்க படையை தயார் செய்ய நாம் பனு முஸ்லட்ட போர் செய்ய போலாம் என்ன ரசூல்லாவும் படையை தயார் செய்யலாம் இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கா ஹசரத் ஜிப்ரையில் அலஹி இஸ்லாம் அல்லா அனுப்புனா குரான்ல அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கினா சொல்லி ஹுஜராத்ல

ாவது ஒரு பாவி ஒரு ஒரு நல்லவரை பத்தி வந்து ஏதாவது ஒரு செய்தியை சொன்னா உடனே என்ன செஞ்சிடாதீங்க நம்பி நம்பி வாட்ஸ்அப்ல பறந்து விடுறாதீங்க அதுல வேலையோ போலே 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 போன் போலே பண்ணு நிறைய பேர் மெசேஜ் ஃபார்வர்ட் பண்றாங்க படிக்காமே பண்றாங்க சொல்லுங்க சுமானு இல்லை எ எவ்வளோ பெரிய அறிவாளிப்பார் அது உண்மையானு தெரியாது அப்படியே எத்தனை குடும்பங்கள் பிரியுது எத்தனை ஊர்கள் பிரியுது எத்தனை நாடுகள் பிரியுது எத்தனை முஸ்லீம்கள் பிரிகிறாங்க தெரியாது அப்படியே ஹார்வேர்ட் பண்ணுறாங்க பத்த பையனு என்ற வார்த்தைக்கு என்ன இருந்தது தெரியுமா வந்தவரி பொய் பீங்கள் அவன் வந்து சொன்னான் உதாரணமா மசூத் பாய் இருக்காங்க மசூத் பாய் கெட்டவர் சொல்றான் சொல்கிறான் என்ன சொல்லணும் நீதான்டா கேட்டால் கூட சொல்லணும் என்ன சொல்லும் நீ தான மசூத் பாய் அப்படி இல்லப்பா அல்ல இந்த ஈமான் நமக்கு தருவானாக நம்ம அந்த ஈமான் இல்லையே தொழுவுற ஈமான் எவனா சொன்னா அப்படியா பாய் எவனா சொன்னா போதும் அட சைத்தான் வந்து புறம் பேசுறானே இதை நம்பலாமா அவன் உண்மையே சொன்னா கூட செய்ய சொல்லணும் நீ போய் சொல்றியா அப்படி இல்லப்பா அவனு நம்மளையும் பையனை பிடிச்சு வச்சிருவான் மாமியாரணி மன்மாரையும் பிரிச்சு வச்சிருவான் முத்தவல்லி செக்ரெட்டரியும் பிரிச்சு வச்சிருவான் அஜர்த்தையும் ஆட்டுக்குட்டியா பிரிச்சு வைக்கிறது பிரிச்சு வச்சிருவான் தெரியுமா விஷயம் என்ன சொல்றீங்க தெரியுமா விஷயம் என்ன சொல்றீங்க தெரிய வேண்டிய அவசியமே இல்லை தெரிய வேண்டிய அவசியமே இல்லைங்க அவசியம் இருக்கு இதை பற்றி அல்ல என்ன கேட்க போறதில்ல நான் எல்லா முஸ்லிம்களை பற்றியும் நல்ல எண்ணம் வைப்பது என் மீது பல்லு மற்றவர் நல்ல எண்ணம் வச்சிருக்கிறாரா என்று துளி ஆராய்வது என் மீது பல்லு இல்லை ஒருத்த பொய்ய சொன்னா கூட நீ பொய் சொல்லு நீ ஒருத்த உண்மையை சொன்னா கூட நீ பொய் சொல்றேன்னு சொல்லு நபி சலா அல்ல சொல்றான் நபியே அவன் வந்து சொன்னானே அது பொய் நீங்க அந்த பேச்சை நம்பி இருந்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச காரியத்தை நீங்களே வெக்கப்படுற மாதிரி ஆயிருக்கும் நீங்க போய் முஸ்லீம்கள் யார் மேல முஸ்லிம்கள் கோர்த்து அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டுவானாக பெரியவர்களே நயர் சொல்ல வந்தா அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு நலவை நாடுகிறான் அல்லாஹ் நமக்கும் நலவை நாடுவானாக அல்லாஹ் கண்ணை திறந்து கேளுங்க பாதி தூங்கிட்டீங்க முக்கால்வாசி தூங்கிடாதீங்க நல்லா கவனிங்க உம்மத்திற்கு அல்லா நலவை நாட வேண்டும் என்று சொன்னால் நான் ஆரம்பத்தில் ஒரு ஆயத்தை ஓதுனேன் அல்லா சொல்றான் உங்கள் நலவை நீங்களே நாடவில்லை என்றால் நானும் நலவை நாடமாட்டேன் நீங்க பித்ராவை விரும்புறீங்களா நான் அப்படியே விட்டுருவேன் நீங்க பசால விரும்புறீங்களா நான் அப்படியே விட்டுருவேன் நீங்க தெளிவ விரும்புறீங்களா நான் தெளிவா கொடுப்பேன் நான் அப்படியே இருந்துட்டு போயிடுறோம் அப்படியே இருந்துட்டு போயிருங்க இல்ல உங்களுக்கு எனக்கு தெளிவு வேணும்னு நினைச்சா நான் என்ன செய்வேன் சொல்லுங்க நான் தெளிவு கொடுப்பேன் அதுக்கு என்ன வழி கௌஹித் ஜமாத்தை சேர்ந்த சகோதரர்கள் இங்க இருக்கலாம் யாரும் தான் கோசிக்க வேணாம் எப்பவுமே சொல்றேன் என்ற வந்தாங்க எப்போ வந்தாங்கன்னா இந்த என்ஆர்சி வேவாரசி என்னது அதெல்லாம் எல்லாம் வந்துச்சு வந்தாங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும் நம்ம எப்ப பிரிஞ்சோம் நாங்க பிரியல நீங்க தான் பிரிச்சீங்க நம்ம பிரியலையே நான் தௌஹித்தமாக கூட சொல்றதுக்காக பேசல உதாரணம் சொல்றேன் அவங்களும் சகோதரர்கள் தான் தௌஹி ஜமாத்தா இருந்தாலும் சரி நம்முடைய சகோதரர்கள் தான் அமமுக இருந்தாலும் சரி சொல்லுங்க நம்முடைய யாரா என்ன நம்ம தனி தனி அமைப்பா இது என்ன பள்ளின்னு கேட்கிறேன் இந்த வந்து முஸ்லிம்கள் பள்ளியா அது முஸ்லிம்கள் பள்ளி இது தபிக் பள்ளி அப்படி இல்லை அப்படிதான் ஒண்ணு இல்லை முஸ்லிம்கள் பள்ளி இது என்ன நம்ம எல்லாம் சேர்ந்து இருக்கணுங்க நான் சொன்ன பெரியவே இல்லை சேர்றதுக்கு என்ன இருக்கு இல்லை இல்லை இதில் நம்ம இந்தமோ அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் ஆயிடுச்சு இப்போ பாருங்கள் இந்த மாதிரி வந்துடுச்சு நம்ம என்ன செய்யணும் இனிமே அப்போ நான் டீ சொன்னேன் எப்படி சொல்லுவாங்க டீ ஃபார் ஏ ஃபார் ஆப்பிள் இருக்குல்ல பி ஃபார் பாய் டீ ஃபார் டைம் பாஸ் டீ ஃபார் டைம் பாஸ் இருக்கு டைம் வேஸ்ட் இருக்குது சமயங்கள்ல அப்போ ஒருத்த டீ சொல்லிட்டா குந்தனும் அந்த கேப்பில் பேச டீ சொல்லிட்டேன் யும் வந்து அப்படின்னா சீக்கிரம் வாங்க அர்த்தம் இப்படின்னா என்ன அர்த்தம் லேட்டா வாங்க அர்த்தம் டீ வருது இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் தம்பி நல்ல விஷயம் நல்ல முயற்சி எடுத்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் பாருங்க தம்பி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அல்லாது வானத்தை குழந்தை என்ன செய்ய மாட்டான் குழந்தையை கொடுக்க மாட்டான் அதுக்கு ஒரு சில கார் நல்லா வச்சிருக்கிறான் என்ன செய்யணும் கல்யாணம் பண்ணும் கணவன் மணி சேரணும் அப்ப என்ன செய்யும் வளர்ந்து பிறக்கும் அதே மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் சில காரணங்கள் இருக்கு அந்த காரணங்களை மேற்கொள்ளாமல் வெறும் காரியத்தில் கண்ணா இருப்பது புத்திசாலித்தனம் இல்ல இது போல நீங்க ஒற்றுமையை பத்தி பேச வந்திருக்கீங்களே ஒற்றுமைக்கு சில காரணம் இருக்கு தெரியுமா சில காரண காரியங்கள் இருக்கு தெரியுமா அது என்னன்னு கேட்டாங்க ஒண்ணு இல்ல இதே சுதைய குஜராத் தான் இவ்வளவு இதே சுதையே குஜராத் தான் இந்த சுறாவை நீங்க ஓதி பாருங்க ஒற்றுமையாக இருப்பதற்கு சில காரணங்களை எல்லாம் கூறுகிறான் இந்த காரண காரியங்களை முஸ்லிம்கள் தேர்ந்தெடுத்தால் என்ன செய்யலாம் ஒற்றுமையா வாழலாம் அல்லாஹ் சொன்ன முதல் காரணம் கேளுங்க யா ஐயுகல்ல ஆமனும் ஈமான் கொண்டவர்களே லாயின் உங்களே ஒரு கூட்டத்தார் இன்னொரு கூட்டத்தாரை கேலி செய்ய வேண்டாம் அல்ல நமக்கு கௌவி செய்வாரா அவன் கையை மேல கட்டினாலும் சரி கைய கீழே கட்டினாலும் சரி அவன் முந்தகப்படுத்தாலும் சரி பதாயிலே சொல்லுங்க கேள்வி செய்யாத냐 لا يسخر قوم من قوم عسى ان يكون خير منهم சில சமயங்கள்ல அவங்க உங்களை விட சிறந்தவனா இருக்கலாம் உங்களுக்கு தெரியாது அவன் கையை மேலே அவன் தொழுகையில் இக்hlas இருக்கலாம் நீ கையை கீழே கட்டலனா தொழுகையில் இக்hlas கம்மியா இருக்கலாம் யாருக்கு தெரியும் சொல்லுங்க யாருக்கு தெரியும் சொல்லுங்க

எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பேர் அல்லா வச்ச பேர் நீங்க யாருங்க முஸ்லிம் அதோடு இதெல்லாம் ரொம்ப மோசமான பாவங்கள் ஈமான் முன்னாடி செஞ்சிருக்கலாம் ஈமான் கொண்ட பிறகு செய்யக்கூடாது நீங்கள் ஈமான் கொண்ட பிறகும் இந்த காரியங்களுக்கு நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்க ரொம்ப அநியாயக்காரர்கள் அவர் அல்ல சொல்றா நீங்க ஒற்றுமையா வாழ்வதற்கு லேசான வழி சொல்லவா என்னன்னு சொன்னா ஈமான் கொண்டவர்களே நீங்கள் ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட வேண்டாம் ஒருவரை ஒருவர் சந்தேகப்படாதீங்க சந்தேகம் பேசுறாங்க முஸ்லீம் பத்தி நல்ல என்ன வைங்க

உங்களுடைய சகோதரர் மௌத்தா போயிட்டா அவன் இறைச்சியை திம்பிங்களா அதை திங்கி நீங்க விரும்புவீங்களா இப்ப கதை இஷ்டமோ நீங்க விருக்க மாட்டீங்களா அதை மோசம் நீங்க அர்த்தம் வந்து பேசுறது இன்னல்லாக தவாபுர் ரஹீம் நிச்சயமாக அல்ல மன்னிக்க கூடியவர் புரிஞ்சாங்க என்ன வந்துருச்சு டீ வந்துருச்சு என்ன வந்துருச்சு டீ வந்துருச்சு அவ்வளவு புரிஞ்சு எனிமை பெரியவர்களே அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டுவானாக அல்லாஹ் நம்மை ஒன்றுபடுத்துவானாக அல்லாஹ் நம்மை ஈமான் கொண்ட மக்களாக ஆக்குவானாக அதுல சொன்ன மாதிரி இந்த தெரியுமா இது வந்து இது திட்டம் போடுவதற்காகவோ சட்டம் போடுவதற்காகவோ நம்முடைய பலத்தை நிரூபிப்பதற்காக அல்ல எதுக்குங்க ரெண்டு லட்சம் பேர் போடுறாங்க எதுக்கு மூணு லட்சம் பேர் போடுறாங்க என்ன போடுறாங்க ஒரு சிஐடி வந்து கேட்டாராம் எவ்வளவு இருப்பாங்க அவங்கள எழுதிக்கிட்டோம் வந்து கேட்டாராம் என்ன பேச போறீங்க என்ன பேச போறீங்க இதுவரைக்கும் பேசாததை பேச போவதில்லை இதுவரை பேசியதை தான் சொல்லுங்க நீங்க வார வாரம் வியாழக்கிழமை வந்து மகசி ஆசம்ல நோட் பண்ணிட்டு போறீங்களோ அதான் பேச போறோம் ஒரு சிஐடி வந்தா நான் இஷ்டமா இருக்கு மூணு நாள் தங்கி இருந்தாலும் அப்ப ரிப்போர்ட் எழுதினாலும் என்ன இந்த ஆளுங்க ஒண்ணு வானத்துக்கு மேலே பேசுறாங்க அல்லது பூமிக்கு இடையில எதையும் பேசுறதே இல்லை வேற மேலே எழுதிய நாங்கள் கூட்டம் கூட்டுவது ஆட்சியை பிடிப்பதற்கு நாங்கள் கூட்டம் கூட்டுவது அதிகாரத்தை பிடிப்பதற்கு நாங்கள் எங்களையும் உங்களையும் சந்தோஷப்படுத்த பாவங்களுக்கு கேட்பதற்கு கூடுகிறோம் எங்களுடைய பாவங்கள் தான் மழை ஆக்கிருச்சு எங்களுடைய பாவங்கள் தான் வைர சூடாக்கிருச்சு எங்களுடைய பாவங்கள் தான் பூகமத்த வர வைக்குது எங்களுடைய பாவங்கள் தான் சுனாமியை வர வைக்குது முஸ்லீம் சரியானா எல்லாம் சரியாயிரும் முஸ்லீம்களே சரியாயில்லாமா அதுக்காக போடுறோம் கொரோனா கடையை மூணு முஸ்லீம்கள் சுனாமி கடையை மூணு முஸ்லிம்கள் இதுக்கு மூட மாட்டாங்களா சொல்லுங்க சொல்லுங்களா பாய் அட அசாபுக்கே கடையை மூணுமே சவா மூட மாட்டோம் அசாபுக்கு மூட தயார் எதுக்கு மூட தயாரா இல்ல சவாபு மூடலாம் சொல்லுங்க மூடலாமா ஒரு போட மாட்டேன் கடையில் ஒரு போல் இஸ்திமாவை முன்னிட்டு என்ன தேதி அது பதினேழு பதினெட்டு எங்களுடைய கடை விடுமுறை போல மாட்டலாமா இன்ஷால்லா யாரெல்லாம் மாட்டுவீங்க சொல்லுங்க ரொம்ப யோசிக்காதீங்க என்ன ஆச்சு எத்தனை மாசம் முன்னீங்க கடைய எத்தனை மாசம் முன்னீங்க கொரோனால ஆறு மாசம் முன்னீங்க அல்லா கூப்பிட்டு கேட்பான் கேமத்தினால ஆறு மாசம் முன்னீங்க ரெண்டு நாள் முன்னியான்னு கேட்பான் எங்க நம்ம ஈமாங்க எங்க நம்ம ஈமாங்க எத்தனை மெரினா பீச் போயிடணும் அங்க பார்த்தா கடையில் அவங்க வியாபாரம் பண்றாங்க அங்க ஒரு சின்ன மகளில் பாதி வச்சிருக்காங்க கஷ்டிக்கிறான் நான் சொன்னேன் பாய் நீங்கள் மட்டும் கூடி கூடி கொழுதுக்குறீங்க இங்கே எத்தனை கடை இருக்கு தெரியுமா லிஸ்ட்டு போட்டோம் ராட்டினம் பலூனு குதிரை பானிபூரி பேல்பூரி அப்புறம் சுண்டில் வித்துக்கிட்டு போகிறவங்க அப்புறம் மாங்காய் விற்கிறவங்க இப்படியே லிஸ்ட்டு போட்டால் பதினாலு வகையான கடை வருது பதினெட்டாயிரம் மக்களுக்கு மாதிரி எத்தனை கடை வருது பதினாலு வகையான கடை வருது இவங்கெல்லாம் முஸ்லீம் யாருமே இல்லையா ஆமா இருக்காங்க கஞ்சா கஞ்சா இருக்கான் எப்ப கூப்பிட்டு கேட்டா நீ பாய் தான் பாய் ஆனா எங்க அப்பா தான் பாய் எங்க அம்மா கிறிஸ்டின்னு சொல்றான் அவளுக்கு ஒண்ணுமே தெரியல பெரியவர்களே இந்த மாதிரி முஸ்லிம்களை கொண்டு வந்து சேர்க்கறா இஸ்லீமா இதற்கு ஒரு முயற்சி முஸ்லீம்கள் செய்வார்களே ஆனால் அல்லாஹ் சொல்றான் என்னுடைய புறத்துல இருந்து நான் ஹிடாயத்தை கிஃப்ட்டா கொடுப்பேன் இன்ஷால்லாஹ் சொல்லுங்க என்னுடைய புலத்துல இருந்து கெம்மியத்தை கிஃப்ட்டா கொடுப்பேன் என்னுடைய புறத்துல இருந்து உங்களுடைய ஆட்சியாளர்களுக்கும் நான் ஹிடாயத்தை கொடுப்பேன் இல்ல அதை மாத்திக்கிறேன் அது அல்லாஹ் விஷயம் நமக்கு தேவையில்ல அதெல்லாம் நாம் யாரையும் சதைப்பதில்லை நாம் யாரையும் சதைப்பதில்லை நம்ம பாப்பா இப்ப சிரிச்சோமா சதிக்கல பிடிச்சவா சதிச்சோம் நம்ம சதிக்கிறேன் பள்ளி சதிச்சிருக்கோம் அது விஷயம் வேற அவன் இடிச்ச அவனுக்கு வைத்தியம் பிடிச்சது அவனே முஸ்லீம் ஆயிட்டான் இப்ப என்ன போகுதுன்னு தெரியல இன்சல்லா பார்க்கலாம் அதுவும் எல்லாம் பார்க்கலாம் நாம் சலிப்பது இல்லை நாம் யாரையும் திட்டுவதில்லை நாம் யாரும் நாமும் ஆட்சியை மாத்தக்கூடிய தேவை எங்களுக்கு இல்லை என்றால் அந்த பொறுப்பு எல்லாம் எங்களுக்கு கொடுக்கவில்லை ஆட்சியை அமர்த்துபவன் ஆட்சியை மாற்றுபவன் யார் சொல்லுங்க எல்லாம் பொம்மை எந்த பொம்மை எங்க வைக்க யாருக்கு தெரியும்

நாம் அதற்காக எந்த முயற்சி நம்ம எடுத்துக்கிறதில்ல நம்ம வேலையே அது இல்லை நம்ம வேலை என்ன முஸ்லீம் சரியாக சொல்லுங்க முஸ்லீம் சரியாயிட்டா இந்த உலகமே சரியாயிரும் முஸ்லீம் சரியாயிட்டா உலகத்தில் சாந்தி வரும் சுமிச்சம் வரும் சமாதானம் வரும் சந்தோஷம் வரும் எல்லாரும் வரும் இஸ்லிமாவுடைய உழைப்புக்கு நாங்க ஒரு கிராமத்துக்கு போயிடணும் முன்னாடி அந்த கிராமத்தில் போனா பள்ளிய வசூலே இல்லை எங்க பார்த்தாலும் ஒரே கோயிலா இருக்கு ஒரே பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு அதையும் மக்கள் வணங்கிட்டு இருக்கிறாங்க அவ்வளவு பெரிய ஒரு கிராமத்துல பள்ளிவாசல் மதர்சா இல்ல மக்தி இல்லை முஸ்லீம் வீடு இருக்கு அவன் ஈமான் என்ன ஆகும் அவன போய் யார் பார்க்கறது நாங்கள் போய் சந்திச்சோம் பேசணும் ஒரு பதினஞ்சு வயசு பையன் வெளியே வந்தான் அவன்கிட்ட கேட்டோம் உன் பேர் என்னப்பா என்னமோ பேர் சொன்னான் முஸ்லீம் பேர் தான் சொன்னான் நீ முஸ்லீம் தானப்பா அவன் சொன்னான் பாய் எங்க அம்மா வந்து இந்து பாய் அப்பாவை முஸ்லீம் பாய் அவன் நிலமையே பார்த்து வயசு பதினஞ்சு பத்தாவது படிக்கிற பையன் நான் உடனே அந்த பையன் கேட்டேன் சரிப்பா யாராவது ஒருத்தர் பிடிச்சி தனியாக கூப்பிட்டு நீ யாருன்னு கேட்டா என்னப்பா சொல்லுவேன் அவன் சொன்னான் நான் முஸ்லீம் சொல்லுவான் பாய் அது மாதிரி முஸ்லீம் சொல்லுவேன் இருக்கு இல்ல பாய் எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியாம இருந்துச்சு என்ன சொல்லுன்னு தெரியாம இருந்துச்சு நான் போன வருஷம் இஸ்திமாவுக்கு போயிட்டு வந்தேன் பாய் இருந்து நான் முஸ்லீம் சொல்ல ஆரம்பிச்சேன் இதான் இஸ்திமா اللہ عمل سے توفیق سے وانا حامی واخر دعوانا الحمدللہ